உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு தனுசு ராசி நேயர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை தாண்டி உங்களது கனவும் நம்பிக்கையும் பிறக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏழாம் இடத்துல குரு. இந்த ஏழாம் இடத்துல குருங்கிறது அவ்வளவு ஒரு சூப்பரான விஷயம். அதே மாதிரி மூன்றில் சனி பகவான் வக்ரகமாகிறார். ராஜயோகத்தை கொடுப்பாருங்க. உங்க வாழ்க்கையில திருப்திங்கிறத கண்டிப்பா ஏற்படுத்தி தருவார். கடந்த ஒரு மூணு மாதமா தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சில பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா சனி பகவானும் ராகுவும் மூன்றாம் இடத்தில் இருந்து ஒரு ஆட்டத்தை கொடுத்துருப்பாங்க பாருங்க. அவங்க லைஃப்ல இந்த அளவுக்கு ஒரு ஆட்டத்தையும் ஒரு பிரச்சனையும் அதிகமா சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பிறர் சொல்வதை கேட்டு தன் மனதில் உள்வாங்கி அதுக்கப்புறம் தான் யோசிச்சு செயல்படுவாங்க. ஆனா இந்த மூணு மாசத்துல அவங்கள் அறியாமையே அவர்கள் செய்த சில தவறுகள், அவர்கள் எடுத்த சில முடிவுகள் அவங்களுக்கே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அவங்க யாரை நம்பினாங்களோ அவங்களே ஏமாத்திருப்பாங்க. யாரை ரொம்ப யோசிச்சாங்களோ அவங்களே ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க. யாரை ரொம்ப எதிர்பார்த்தாங்களோ அவங்க ஏமாற்றத்தை கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் அந்த ஃபீலிங்கிறது ஒரு முற்றுப்புள்ளிக்கு நோக்கி நகர வேண்டாமா? இல்லை நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குமா? ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை முடிஞ்சா அதுக்கடுத்த பிரச்சனை, இப்படியே இருந்தா வாழ்க்கையில் பிரச்சனை என்பதை தாண்டி சந்தோஷம் அப்படிங்கிறது எப்ப பிறக்கும்னு கேட்கக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு ஆடி மாசம் அமர்க்கலமான மாதமாக இருக்க போகிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ரக பயிற்சி தான். சனி வக்ரக பயிற்சி மூன்றாம் இடத்தில் ராகு பகவானுடன் சேர்ந்து நடக்கும் போது சொல்ல முடியாத சில சந்தோஷங்களை தருவார். மனசுல ஒரு நிம்மதி பிறக்கும், தெளிவு பிறக்கும். வாழ்க்கையில நமக்கு எது சரி எது தவறு என்பதை சுட்டி காட்டக்கூடிய காலகட்டம். இந்த சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து வக்ரக கதியில் செல்லும் போது ஆபத்து உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து உங்களை காப்பாத்தும். தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குதுன்னாலும் அந்த கத்தி உங்க மேல விழாம தள்ளி விழும். அவ்வளவு ஒரு கிளியரான டைம். கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்பட்ட பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தீங்க, ஒரு பெண்ணால் கை கட்டி வாய்ப்பத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. மனசுல அசிங்க அவமானம் அதிகமாக ஏற்பட்டு கோபதாபங்கள் அதிகமாக ஏற்பட்டு வாழ்க்கை வாழலாமாங்கிற எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் கிளியரான ஒரு பிரச்சனை உங்க வாழ்க்கையில எப்படி சால்வ் பண்றதுங்கிறத தெளிவான முடிவுடன் நேர்மையான வழியில செயல்படுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சில தினங்கள் இருக்கிறது.
அதுவும் முதல்ல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பூராடம், மூலம், உத்ராடம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. அதிபதி குரு. இந்த அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து ஏழாவது பார்வையாக பார்ப்பதனால திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. ஆடி மாசமா இருக்கு, திருமணம் பண்ணலாமா வேணாமா, ரெண்டாம் திருமணம் பண்ணலாமா வேணாமா, இல்லை என் வாழ்க்கையில தனியாவே இருந்துடலாமா, நான் தான் ஏமாந்துட்டேனே, என்னதான் ஏமாத்திட்டாங்களே, எனக்கு காதல் என்பது செட் ஆகாது, எனக்கு திருமணம் என்பது செட் ஆகாது, ஒரு நபருக்காக நான் ஏங்குவதும் பிரயோஜனம் இல்லை, என்னை எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்துறாங்க, ஏடிஎம் கார்டு மாதிரி என்னை யூஸ் பண்றாங்க, எனக்கு யாரையுமே பிடிக்கல, நம்பகத்தன்மை இல்லை, காதல் என்கின்ற வேஷத்துல என்னுடைய வாழ்க்கையை கரடு முரடான பாதைகளில் சென்று காயப்படுத்துறாங்க, என் மனசு வலிக்குது, தனியா உட்கார்ந்தா அழ தோணுதுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கிளியரான பிக்சரை சந்திக்கக்கூடிய நேரம். மேஜரா இதுல ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்லுங்க. முதல் விஷயம், புதன் அப்படிங்கிற கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். இவர் ஏழாம் இடத்தில் வக்ரகம் பெறுகிறார். ஏழுல புதன் வக்ரகம் பெறும்போது, குருவுடன் வக்ரகம் பெறும்போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். நினைச்சவங்க, ஆசைப்பட்டவங்க, எதிர்பார்த்தவங்க, இஷ்டப்பட்டவங்க உங்களை நோக்கி வருவாங்கிறத ரொம்ப துல்லியமா சொல்லலாம். உங்க மனசுல நீண்ட நாள் ஒரு ஆசைகள் இருக்கு, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கு, அன்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு வடிவமும் பூர்த்தியும் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குருவும் புதனும் ஏழாம் இடத்துல இருந்தா கோடீஸ்வர அமைப்பும்பாங்க. திருமண வாழ்க்கையில் ஒரு சண்டை, ஒரு பிரிவு, ஒரு யோசிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்னா அதை உட்கார்ந்து சரி செய்து வாழ்க்கையில் என்ன முடிவு எடுத்தாலும் சரி நம்ம யோசிச்சு நிதானமா எடுக்கணும், அவசரப்படக்கூடாதுங்கிற தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய நேரம். புதன் மகிழ்ச்சியை உண்டாக்குவார், குரு யோகத்தை உண்டாக்குவார். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? சுக்கிரன் பலம் பெற்று ஏழாம் இடத்திற்கு செல்கிறார். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கும் போது விபரீத ராஜயோகம் மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணவரவு உண்டுங்க. கடன் குறைவதற்கான அமைப்பு உண்டு. பணம் வந்து சேரும், மனசுல நிம்மதி பெருகும். ஆசைப்பட்டது கிடைக்காம போச்சுல்ல, ஆசைப்பட்டது நடக்கவே நடக்காதுன்னு முடிவு பண்ணோம்ல, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செஞ்சது தப்பு, நம்ம தான் தப்புக்கு காரணம் நம்மளே உணர வச்சாங்கல்ல, இது எல்லாம் மாறும்.
உங்க அன்பு யார் மீது வச்சா சரியா இருக்கும்? நீங்க ஆசைப்பட்டவங்க மீது வைக்கிறது கரெக்டா, இல்ல உங்க மேல ஆசைப்பட்டவங்க மேல வைக்கிறது கரெக்டாங்கிறத தெரிய வைக்கும். புது வரவுகள் வாழ்க்கையில் உண்டு. புது வரவுகள் அப்படின்னா ஒரு டிவி, சோபா, வாஷிங் மிஷின், ஏன் புதிய கல்லூரி, புதிய வாடகை வீடு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சூஸ் பண்றதுக்கான நேரம் வந்து விட்டது. ஏன் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய காலகட்டமும் இதுதான், பிறக்கக்கூடிய நேரமும் இதுதான். நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய தனுசு ராசினியர்கள் எல்லா வீடியோலும் கேட்குற ஒரே கொஸ்டின் தான், அவங்க திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் பார்ட்னர்ஷிப்பும் நல்லா இருக்கணும்னா ரிஷபம் கடகம் நைன்டி நைன் பர்சன்ட் சூஸ் பண்ணாதீங்க. இது இல்லாம வாழ்க்கையை நோக்கி நகருங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருப்பது போது ஒரு அசிங்கமும் தேவையில்லாத ஒரு பயமும் ஒரு பிரச்சனையும் சந்தித்திருப்பீர்கள். இது உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்திருக்கும். ஒரு லேண்ட்ல பிரச்சனை திடீர்னு வந்திருக்கும், ஒரு பெண்ணால திடீர்னு பிரச்சனை வந்திருக்கும். நீங்க சொன்ன சொல் மாறி திரிச்சு உங்களுக்கு ஆபீஸ்லேயே பெரிய கெட்ட பேரை உண்டாக்கியிருக்கும். ஒரு விஷயம் முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் இருக்கும். வேலைக்கு போகலாமா வேணாமா, அடுத்த வேலைக்கு போயிடலாமா, இருக்கின்ற வேலையை விட்டு எப்ப போய் மாறுறது, மன அழுத்தம், மன ப்ரெஷர், நிறைய சொல்ல முடியாத சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆப்ரேஷன் லெவல்ல போய் நிற்பீங்க தனுசு ராசினியர்களே. வேலையிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, வீட்லையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, குடும்பத்திலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கடமைக்கு வாழ்ற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துல மொபைலை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு ஏதோ ஒரு இடத்துல போய் ஓரமா உட்காந்து அழுதுடலாமா, நிம்மதியா உட்காரலாமா, ஒரு சினிமால போய் தூங்கலாமா அப்படிங்கிற வெறுத்து போடக்கூடிய மனநிலை ஏற்படலாம். அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளியா இந்த மாதம் நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி நன்றாக இருக்கும். செவ்வாய் கன்னியில் வரும்போது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், உங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு தென்றல் காற்று நிம்மதியாக உங்களை தூங்க வைக்கும்னு சொல்லலாம். இந்த வாட்டி ஆடி மாசம் உங்களுக்கு அமர்க்கலமான மாதமாக இருக்க போகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களும் வழிபட வேண்டிய தெய்வம் ஆடி மாசம்னாலே அம்மன் மாதம் தான். இந்த அம்மன் மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை அருகில் இருக்கக்கூடிய வன துர்க்கை அம்மன் அப்படிங்கிற அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் யோகம் உண்டு. நீண்ட நாள் கர்மா அப்படிங்கிறது குறையும், உடல் உபாதைகள் குறையும், திருமண வாழ்க்கை பூர்த்தியாகும், சந்தோஷமாகும்னு சொல்லாங்க. உங்களுக்கு தான் ஜாதகம் சம்பந்தமான டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க, கன்சல்டேஷன் பண்ணாலும் கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை தனுசு ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.